aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒன்று, குடும்பத்தில் ஒரு கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய சண்டை. ஸோ ஒரு சிலர் வீடுகளில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, ஆனால் கூட இருப்பாங்க, ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியாமல் இருப்பாங்க. ஒரு சில கணவன் மனைவி எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நாள் கூட கல்யாணம் பண்ணி ஒரு நாள் கூட ஒரு சந்தோஷமாக பேசின அனுபவமோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தருக்காக வாழ்ந்தோம் அப்படிங்கிறதோ இல்லாமல் எதற்கெடுத்தாலும் சண்டை, பேசக்கூடிய வார்த்தைகள் தப்பாக இருக்கும், ஐயோ நம்ம சமுதாயத்துக்காக வாழணுமேன்னு இருப்பாங்க, இல்லை அப்பா அம்மாக்காக காம்ப்ரமைஸ் பண்ணி வாழணும்னு இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து வேறு. இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்க டைவர்ஸ் பண்ணிடுறாங்க, நீ எப்படியோ வாழ்ந்துக்கோ நான் எப்படியோ வாழ்ந்துக்கோன்னு போயிடுறாங்க. ஆனால் ஒரு இந்த தலைமுறைக்கு ஒரு தலைமுறை முன்ன அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது வருடமும் மனசு வருத்தத்தோட இல்லை சந்தோஷமாக இல்லாமல் டெய்லி சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு எண்பது வயசு, எழுபது வயசு, தொண்ணூறு வயசு இருக்கக்கூடிய தம்பதிகள் பார்த்திங்கன்னா, நாங்கள் சண்டை போடாமல் ஒரு நாள் கூட எங்களுக்கு வந்து பொழுதே போகாதுன்னு. ஸோ ஜென்ரலி சொல்லுவாங்க, ஒரு ஊடல் இருந்தால் ஒரு காதல் இருக்கும் அப்படின்னு. ஆனால் எப்போவுமே அந்த சண்டை அப்படிங்கிறதுக்கு கிரகங்கள் காரணமாக அப்படின்னா ஏன் கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருதுன்னு ஃபஸ்ட்டு ஒரு ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்க்கும்பொழுது சப்தமஸ்தானம்னு சொல்லுவோம், ஏழாம் இடம் எட்டாம் இடம், அதில் செவ்வாய் சூரியன் சனி ராகு கேது இந்த கிரக காம்பினேஷன்ஸ் இருந்தால் வசியமே வராத அவளுக்குள்ள. அதாவது ஃப்ரெண்டாக இருக்கிறது வேறு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறது வேறு. ஸோ ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு லக்னத்துலேருந்து நாலாம் இடம் நல்லா இருந்தாலே போதும், ஒரு லைஃப் டைம் பாண்டிங் அவங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸாக. ஆனால் ஒரு கணவன் மனைவி ஒரு தாம்பத்தியம் ஒரு அந்யோன்யம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் சரியாக இல்லைன்னா லைஃப் டைம் அது சரியாகவே வராது. நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம், ரெண்டு கல்யாணம் பண்ணோம் ஃபெயிலு, மூணு கல்யாணம் பண்ணோம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க. ஸோ இந்த ஏழு எட்டு இடங்களில் வந்து சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இந்த காம்பினேஷன்ஸ் இருந்தால் நீங்கள் எவ்வளோ பரிகாரம் பண்ணால் கூடயும் அவங்க கணவர் வந்து அவங்கள்ட்ட பாசமாக பேசுகிறதோ இல்லை மனைவி வந்து அவங்கள்ட்ட பாசமாக பேசுகிறதோ இருக்காது. நிறைய கணவன் மனைவியோடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கணவர் வந்து அந்த மனைவியை அவமானப்படுத்துறது, சொந்த பந்தங்கள் முன்னாடி அசிங்கப்படுத்துறது, இல்லை அது ஒரு சாடிஸ்டிக் ப்ளெஷர் இருக்கும் அந்த ஹஸ்பண்டுக்கு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, மற்றவங்க எல்லார்கிட்டேயும் நல்லா பேசுகிறாரு, ஆனால் என்ன பார்த்தா மட்டும் அவருக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு. அது இந்த ஏழாம் பாவம் எட்டாம் பாவம் தான். ஒரு ஒரு கணவன் மனைவிக்குள்ளே அவங்களுடைய பார்வையிலேயோ இல்லை மனசுலேயோ ஒரு ஆசை இருக்கணும். அந்த ஆசை வந்து நம்ம சொல்லி கொடுத்து வர்றதில்லை, அது தானாக வர்றது தான். அப்போது அந்த காதல் வர்றதுக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரனும் சந்திரனும் ஒருத்தர் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மாத்திரம்தான் சின்ன சின்ன சண்டைகள் இல்லை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வராமல் ஒரு குடும்பம் கிடையாது. ஆனால் கணவன் மனைவிங்கிற உறவு வந்து அந்த தாம்பத்தியம் தான். ஸோ இந்த தாம்பத்தியம் இல்லை அப்படின்னாலே அவங்க கணவன் மனைவி வாழ்க்கை வாழ்கிறதே வேஸ்ட்டு. ஸோ எத்தனை பேர் குடும்பங்களில் இன்றைக்கும் நம்ம பார்க்கும்போது ஒரு சோஷியல் டிஸ்டன்சிங்லேயே இருப்பாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஒரு பேர் தான் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு வெளி உலகத்துக்கு. ஆனால் ஒரு நல்ல ஆத்மார்த்தமாகவோ இல்லை நல்ல அந்யோன்யமாகவோ தம்பதிகள் வந்து வாழறது கிடையாது. இது கிரக ரீதியாக இருக்கிறது. வேற ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழக்கூடிய பூமி. இப்போ இந்த வீட்டுடைய மண்ணுன்னு சொல்கிறோம். இந்த மண் வந்து ஒரு ஒரு அந்த வீட்டில் வந்து செய்வன கோளாறு இருந்தாலோ இல்லை ஏற்கனவே இப்போ வாடகைக்கெல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இன்னொரு வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தோம், ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்குள்ளே சண்டை ஜாஸ்தியாச்சு, இல்லை டைவர்ஸ் ஆச்சு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போது அந்த வீட்டினுடைய மண்ணில் இவங்க வர்றதுக்கு முன்னே, நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னே ஏதாவது செய்வன கோளாறு இருந்தாலும் கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ முடியாது. அதே மாதிரி யாராவது சூசைட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு லவ் அஃபேர் இருக்குது, அதில் அவங்க சூசைட் கமிட் பண்ணுறாங்க, இல்லை தீ குளிச்சிடுறாங்க வீட்டில் ஒரு கணவன் மனைவி சண்டையில். ஸோ இந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு இவங்க ஒழுங்கான முறையில் அது சாந்தி பண்ணலை, ஒழுங்கான முறையில் அந்த ஆத்மாவை கரை சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பங்கள்லேயும் கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழவே முடியாது. எப்பவும் ஒரு சண்டை இருக்கும், இல்லைன்னா அது வந்து ஒரு பிரிவினையில் கொண்டு போய் விட்டுடும், இல்லை அந்த குடும்பங்களில் ஏதாவது அகால மரணங்கள் வந்து வரும். ஸோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சண்டை வர்றது அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணங்கள் கிரக ரீதியாக சிலது இருந்தாலும் நம்மளுடைய கர்ம ரீதியாக இருக்கும். நம்மளுடைய முன்ஜென்மத்தில் இல்லை நம்மளுடைய வம்சங்களில் நம்மளுடைய தாத்தா நம்மளுடைய அப்பா அம்மா நல்லா வாழற தம்பதியை பிரிப்பாங்க. இன்றைக்கும் நடக்குது. இன்றைக்கும் வந்து ஒரு நல்லா வாழற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பார்த்தா ஒரு மாமியார் வந்து அவங்கள எப்படியாவது பிரிக்கணும்னு சொல்லி செய்வனை செய்கிற மாமியார் இருக்காங்க, அம்மாக்கள் இருக்காங்க, இல்லை அண்ணன் தம்பிங்க குடும்பத்தில் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்கக்கூடாதுன்னு. ஸோ எதிரிகள் அப்படிங்கிறது வந்து பெரிய பணக்காரங்களுக்கு தான் இருப்பாங்க, இல்லை அரசியல்வாதிகளுக்கு தான் இருப்பாங்க, இல்லை சினிமா க கிடையவே கிடையாது. ஒவ்வொரு குடும்பங்கள்லேயுமே ஒரு கணவன் மனைவி நல்லா வாழாமல் இருக்கிறதுக்கு கூட பிறந்தவர்களே எதிரியாக இருப்பாங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களே கூட இருப்பாங்க. இவங்க மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அதனால் ஜென்ரலி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் அதனால தான் கல்யாணங்களில் வந்து நம்ம நிறையா சம்பிரதாயம் பண்ணுறோம். ஒவ்வொரு வேத மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தோட இந்த சம்பிரதாயத்தோடு பண்ணும்பொழுது இவ நீடித்த தாம்பத்தியத்தில் இருக்கணும், எந்த மாதிரியான ஒரு மூன்றாவது மனிதரால் இந்த உறவு பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். ஒரு அவங்க வந்து ஒரு ஹிந்து மதத்தில் அக்னி சேர்த்து பண்ணுறாங்க. ஒரு கிறிஸ்டியன் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் அவங்களுடைய இதில் பண்ணுறாங்க. ஒரு முஸ்லீம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இதில், ஒரு சீக் எடுத்துட்டிங்கன்னா அவங்களோட இதில் பண்ணுறாங்க. ஸோ இந்த கணவன் மனைவி அந்யோன்யத்துக்கும் கணவன் மனைவி என்றைக்குமே பிரியாமல் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு முன்னாடி ஜாதகத்தெல்லாம் பார்த்து இவ பாண்டிங் நல்லா இருக்கிறதுக்கு சில பரிகாரங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சண்டை போடாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. சண்டைகள் வரத்தான் செய்யும், ஆனால் பிரிவினை இல்லாமல் நம்ம வந்து பார்த்து கொள்ளலாம். நிறைய பேர் என்கிட்டயே வருவாங்க, இப்போ ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு. ஜென்ரலி எப்போவுமே ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த தம்பதிகள் ஒத்துமைக்காக நம்ம பரிகாரம் பண்ணுறது ஈஸி. ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ அவங்க பாண்டிங்க்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டம். நம்ம பொய் சொல்லி வேணால் இது பண்ணலாம் அது பண்ணலாம் நம்ம சொல்லலாமே தவிர, பட் ப்ராக்டிக்கலாக உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரங்கள் சிலதெல்லாம் நம்ம எந்த காலகட்டத்தில் செய்யணுமோ அப்போ பண்ணிட்டோம்னா பின்னாடி காலத்தில் அது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்போவுமே நம்ம பேங்க்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு நம்ம தேவைக்கு எடுத்துக்கிற மாதிரி தான். எந்த காலகட்டங்களில் இப்போது பெண்கள் ருதுவானால் சில சாங்கியங்கள் செய்யணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது என்ன காரணம்னா நாளைக்கு அவள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அந்த வாழ்க்கை நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும். அந்த ஜென் ஜென்ரலி நம்ம வந்து பொருத்தத்தில் யோனி பொருத்தம்னு சொல்லுவோம். இந்த யோனி பொருத்தம் என்னென்னா இந்த தம்பதி வாழறது தான். ஸோ ஒரு அப்பா அம்மா உறவோ இல்லை ஒரு அண்ணன் தங்கச்சி உறவோ இதெல்லாம் தாண்டி ஒரு கணவன் மனைவி உறவுங்கிறது மாத்திரம் மட்டும்தான் ஒரு உடலால் உறவு ஏற்படக்கூடியது. ஸோ அந்த உடலால் உறவு ஏற்படக்கூடிய அந்த உறவு பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருப்பாங்க. இது பிரியாமல் இருக்கிறதுக்கு தான் சில பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுறது. ஸோ இதை பற்றின இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.